ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா திருக்கார்த்திகை ஸ்பெஷல் அப்பம் தான் பண்ண போகிறோம். இந்த பஞ்சு போல் சாஃப்டான அப்பத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அப்பம் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைய வச்சிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ரவை, ஒரு கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய், ரெண்டு வாழைப்பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ பாகு காய்ச்சி வச்ச வெல்லத்தை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. அரைச்ச மாவை ஒரு பவுலில் மாற்றி வச்சு மாவை நல்லா கலந்துடலாம். இப்போ மாவை நல்லா கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரமாக நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சோடா உப்பு சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ அப்பத்துக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து எண்ணெயில் ஊற்றிடலாம். இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சிடலாம். ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததும் எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டான பஞ்சு போல் சாஃப்டான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.